சார், 10 நாளாக பிரச்சாரம் மேற்கொள்றீங்க, மக்களுடைய வரவேற்புலாம் எப்படி இருக்கு? தேர்தல் களம் எப்படி இருக்கு?
செல்கிற இடமெல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அமோக வரவேற்பு இருக்கிறது. குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக வர வேண்டும் என்பதில் மக்கள் ஏகோபித்த வரவேற்பை எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கான வெற்றி நிச்சயமாக உறுதி செய்யப்பட்ட வெற்றி.
சார், இந்த தொகுதியில் இன்னைக்கு என்ன மாதிரியான வாக்குறுதிகள்லாம் கொடுக்குறீங்க? மக்கள் என்ன அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க?
என்னென்ன திட்டங்களை இதற்கு முன்னால் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிறைவேற்றவில்லையோ அந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு வருவேன் என்பது என்னுடைய குறிக்கோள். அதில் குறிப்பாக ஸ்ரீபெரும்புதூருக்கு அகல ரயில் பாதை திட்டம், தொழில்பேட்டைகளை இணைக்கிற மெட்ரோ ரயில் திட்டம், நவோதயா பள்ளிகள், பல்நோக்கு மருத்துவமனை, கேந்திரியா வித்யாலய பயில் 2 ஷிஃப்டாக கொண்டு வந்து மேலும் ஏழை எளிய மாணவர்கள் பயில்வதற்கான வசதி, அனைத்து வாக்குறுதிகளையும் நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன் என்று கூறி மக்களிடத்தில் வாக்கு கேட்டு வருகிறேன்.
சார், இதுக்கு முன்னாடி இருந்த திமுக எம்பியோட செயல்பாடுலாம் எப்படி இருந்தது ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை பொறுத்தவரையும்?
2019 வாக்கு கேட்ட வந்தவர் நன்றி கூட கூற வரவில்லை என்று மக்கள் அவர் மீது வெறுப்புணர்வோடு இருக்கிறார்கள்.
ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யார் போட்டியா நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு யார் போட்டின்னா திமுகவுக்கும் இந்த தேசிய ஜனநாயக முன்னணிக்கு தான், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் போட்டி.
உங்களோட வெற்றி வாய்ப்பு எப்படி சார்?
நிச்சயமாக ஜூன் 4ஆம் தேதி உங்களுக்கு தெரியும், பிரகாசமாக இருக்கிறது.